ஆ, அது யாருன்னு தெரியாது, இதுதான் தெரியும்.
இவர் யாரு?
ஏங்க சீமானு.
சீமான். ஓட்டு போட்டிருக்கீங்களா?
ஆ?
ஓட்டு போட்டிருக்கீங்களா?
நான் போட்டுன்னு வரேன் அப்பப்போ 5 வருஷத்துக்கு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த மக்கள் பிரச்சனைகள்லாம் போராடாத இந்த பெரியார் வாரிசுகள் பெரியாரை பற்றி என் சீமான் அவர்கள் கூறிய கருத்துக்காக அவர் மீண்டும் முற்றுகையிட்டார்கள். முற்றுகையும் படு தோல்வியை தான் அடைந்தது. அந்த முற்றுகை 2 கிலோமீட்டர் தூரத்தில் நின்றுக்கிட்டு தமிழுக்கு சம மண்ணுக்கு சம்மந்தம் இல்லாதவர்கள்லாம் ஒரு கூட்டத்தை சில அமைப்புகள் சேர்ந்து அமைத்து கொண்டு போராட்டம் செய்து கொண்டு சென்று விட்டார்கள். இந்த போராட்டம் ஒரு வன்முறை என்று தெரிந்தும் முற்றுகையிட தெரிந்தும் இந்த அரசு இந்த ஒரு திட்டங்களை அனுமதிக்கிறது என்று சொன்னால் இது எப்படி ஏற்புடையதாக இருக்க வேண்டும்? இன்னும் மக்கள் பிரச்சனையாக ஒரு நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டம் போடுறதுக்கோ மக்கள் பக்கம் நின்றதோ போடக்கூடாது, அபசாரம் ஏற்படும், நெரிசல் ஏற்படும், இப்படி என்று பல விதிமுறைகளை விதித்திருக்கிறது இந்த அரசு. ஆனால் இதுக்கு முற்றுகை கொடுக்கிறது. ஒரு போட்டோவை அது தொடர்ச்சியாக போட்டோ ஒரு வந்து கொண்டிருந்தது. என்ன செய்து எடிட் செய்த போட்டோ அப்படின்னு ஒரு செய்தியை கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆர்டிஸ்ட் நான் தான் கொடுத்தேன் அப்படிங்கிறது திமுக சேர்ந்த ராஜீவ்காந்தி அவர்கள் கூறியிருந்தார். எதுக்கு இவ்வளோ பழப்பு? ஒரு கட்சி சமாளிக்க முடியாமல் எத்தனை கட்சிகள் எத்தனை பேர் அமைப்புகள் சேர்ந்து ஒரு எதிர்க்கிறீங்க, தமிழர் அரசியலை வந்து எதிர்க்கிறீங்க. தமிழர் அரசியல் எதிர்க்கிறது பிற மாநில மொழியாளர்கள்லாம் எப்படி ஒன்றுபட்டிருக்கிறார்கள்? தமிழர்களாகிய நாம் தான் பிரிந்து கிடக்கின்றோம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். பெரியார் பேசிய கருத்துக்களை தான் எடுத்து சொல்லியிருக்கார். அவர் ஒன்றும் சொந்தமாக எந்த கருத்தும் சொல்லவில்லை. அந்த கருத்து சொல்லியிருக்கிறேன்னு சொன்னால் அதற்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிங்க, மேடையை போட்டு நீங்கள் அவர் பேசினவர் பேசணும், இல்லை ப்ரெஸ் மீடியா கொடுத்துட்டு போங்க. அதை விட்டு விட்டு நம்ம முற்றுகை எடுக்கிறோம்னு சொல்கிறது அபாசங்களை பற்றி ஒரு புகைப்படத்தில் போட்டு அது அபாசமாக எழுதுறதும் மிக கேவலமான செயல்களை செய்வதும் திருமுருகன் காந்தி இது போன்றவர்களெல்லாம் கொளத்தூர் மணி சார்ந்த சுபவீரபாண்டியன் அவர்கள், அதில் யூரோட்டு புரோட்டஸ்ங்கிற ஒரு அநாகரிகமாக பேசக்கூடிய செந்தில் அவர்கள், இது போல் நிறைய பேரை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் மக்கள் பிரச்சனைகளுக்காக எதுக்காவது ஒன்று கூடுகிறார்களா? டங்ஷன் பிரச்சனை நடக்கிறது, மக்கள் நிலத்தில் பறிக்கிறாங்க, பரந்தூர் விமான நிலையம், இப்படி பல்வேறு இடங்களில் மக்கள் பிரச்சனை எதுக்காவது இந்த வந்து கூடி மக்களாக நின்றுருக்கிறார்களா? இதை மக்களாக நீங்கள் உணர வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு இதை கட்டமைக்கிறாங்க பாருங்கள். இது செய்தியாளர் செந்தில் போய் சீமானன்னா ஒரு கேட்குறாரு, பிரபாகரன் மகளும் ஒரு தகவலை சொல்லிக்கிற பொய்ன்னு கூறுகிறார்கள். அதை பற்றி ஒரு செய்தியாளர் ஒரு பெண் கேட்குறாங்க. அவன் ஒரு பிக்காளி பையன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதை பீப் சவுண்டை போட்டு அது கெட்ட வார்த்தை அப்படிங்கிற கெட்ட வார்த்தை போல் பீப் சவுண்டை போட்டு ஊடகத்தை போல போய் தவறான சித்தரிக்கிறது இந்த முயற்சி இந்த ஊடகங்கள். நான்காவது ஊடகங்கள் தான் சொல்லுகிறாங்க. முதல்ல காசு கொடுக்க விலை போன ஊடகங்களாக மாறிவிட்டது. செய்திகளை மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறது. ஒருத்தவங்க ஒரு எதிர்கட்சியாக இருந்தால் அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை நல்லா சரியாக பேசினா செஞ்சாங்கன்னா அதை ஒன்றும் மக்கள் சேர்க்கறது கிடையாது. ஏதோ அவளை விமர்சித்து ஆளுங்கட்சியை விமர்சித்து விட்டார்கள் என்றால் அது தவறாக சித்தரித்து மக்களை சேர்த்து சேர்க்கிறது. இந்த வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ நெறியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, யூனிவர்சிட்டி குணசேகரன் அவர்கள் இருந்தாங்க, இந்த கார்த்தி செல்வன் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சி சார்ந்தவங்க கூட முட்டு கொடுக்க மாட்டாங்க அவருக்கு. எதிர்கட்சியாளர் யாராவது போய் கருத்து வைக்கிறாங்கன்னா அதுக்கு இவங்க தான் முட்டு கொடுக்குறது அதிகமாக. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஊடகம் மாறிவிட்டது. தற்போது 3000 பேர் இணைந்ததாக கூறியிருக்கிறாங்க. அதில் 30 பேர் கூட இணையலைங்கிறது தான் உண்மை. சாட்டை அவர்கள் நேரடி அந்த மக்களோட களவாய்வில் ஓரளவு பேட்டி எடுக்கிறாங்க. நான் திமுகவில் பல ஆண்டுகளாக இருந்திருக்கிறவங்க, இப்போ தான் சேர்ந்துருக்கலாம் இல்லைங்க, மீட்டிங் போட்டால் வந்தாங்க, இல்லை எங்கள் ஊருக்கு இது பள்ளிக்கூடம் வந்து ஸ்கூல் தேவை மாவட்டங்க, ஈரோடு, கோவை, குமுத்தூர் இப்படி பல ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. சாப்பாடெலாம் போட்டு அந்த அரங்கில் 1500 பேர் தான் உட்காரலாம், 3000 பேர் எப்படி உட்கார முடியும்? இப்படி பொய் சாட்சிகளை ஒட்ட விட்டு ராஜகாந்திங்கிறவர் அவர் வந்து கை வந்த கலையாச்சே, போன இடம் அப்படி அந்த மாதிரி ஆட்சி அந்த மாதிரி இடத்துல தான் போயிருக்காருல்ல. எப்படி தான் காசு போகணுங்கிறதுக்காக நாங்கள் ஏற்கனவே இணைஞ்சார்கள்லாம் செந்தில் பாலாஜி தலைமையில் இணைஞ்சிருக்காரு, அதிகாரம் போட்டு மாதிரி நினச்சிருக்காங்க. இது மட்டும் திரும்ப திரும்ப இணைச்சி இணைச்சி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு பெரியாரை பற்றி விமர்சித்து விட்டார். அதனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க வந்து திமுக நோக்கி வராங்க. ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு இது போன்ற ஒரு வேடிக்கையை மக்கள் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே போனாங்க எலெக்ஷன் பிறகுங்க ஓட்டு உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா உண்மையாக யாரும் இணைவதில்லை, இவங்க சும்மா இணைந்த மாதிரி பொய்யை தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. திமுக தோல்வியை ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஏன்னா இவ்வளோ பயம் ஒரு கட்சியை எதிர்த்து இவ்வளோ ஒரு பெரிய இத்தனை ஆண்டுகள் ஆட்சியை அதிகாரத்தில் இருந்த ஆட்சி, இத்தனை கூட்டணியில் வச்சுக்கிற ஆட்சி, ஒரு கட்சிக்கு இன்னும் ஆட்சி அதே வராத கட்சிக்குள்ளே பயப்படுது என்று சொன்னால் அப்படி அப்படின்னா பார்த்துங்க, மக்கள் மீது ஒரு நம்பிக்கை இல்லை உங்களுக்கு. நம்மகிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, பொய்யை வரந்துகளை கட்ட வைத்து விட்டு அதன் மூலம் ஜெயிச்சு விடலாம் என்ற என்ன கீழ்த்தரமான எண்ணம் தான் இருக்கிறது இந்த ஆளுங்கட்சி அரசுக்கு. கருத்தை கருத்தால் எதிர் வைங்க, அதை விட்டுட்டு இதுக்கு ஏகப்பட்ட வாடகை வாய்கள் வந்திருக்காங்க. நாம சார்ந்தே கார்த்திக் அவர்கள், இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் தான் ஒரு ஆள் பங்கேற்கிறாரு. மனுஷிய புத்திரன் இந்த மாதிரி உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நிறைய பேர்லாம் திமுக சார்ந்தவங்களாம் விவாதத்தில் வந்து கொண்டாங்க. ரொம்ப அடுத்தவங்களை வந்து பேச விடுறது கிடையாது. சவுண்டாக வாய்ஸை உயர்த்தி பேசுவது, அடுத்தவங்க பேசுகிற பற்றி கிடையாது. பேசும்போது கருத்தை வைக்கின்றாங்க. அவங்க வருது அவனுக்கு என்ன தற்கூரிங்குது, அவன் அப்படி தான் பேச முடியும், இவன் அந்த மாதிரி அவன் பொய்யன். ஒரு ஒரு பேசும்போதே அந்த ஒரு இதை வந்து ஒரு புகுத்துவது, உங்களை ரொம்ப தப்பான எண்ணங்களும் புகுத்துவது. கருத்து பேசும்போது இதை அப்படி சொன்னார், இது சொல்லலை, இப்படி கிடையாது அப்படின்னு வைக்கிறது கிடையாது. திமுக சார்ந்த ஊடகங்கள் விதத்தவர்கள்லாம் பொய் மூட்டையும் கட்ட விடுறது, பொய்யிலே பிறந்தவங்க தான் அவங்க. அதுக்கு தான் ஊடகங்கள்லாம் தான் கையில் இருக்கிறது, தாங்களை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்களாகிய உங்கள் ஆட்சி அராகதிக்கு உங்களை ஒத்தனை கோடி கடன் வந்திருக்கிறது. மக்கள் எந்த சேவையும் செய்யவில்லை. ஒன்லி பேச்சு அரசியல் மட்டும்தான் இருக்க இருக்குது. மக்கள் ஏராள பிரச்சனை வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பிரச்சனைக்கெல்லாம் குரல் கொடுக்காத இவர்களெல்லாம் சீமானை எதிர்ப்பது ஒன்றே குறியாக இருக்கிறார்கள். ஏன்னா தமிழ் தேசிய அரசியல் வரக்கூடாது என்று ஆரியம் திராவிடம் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் தமிழ் அரசியல் மட்டுமே வரக்கூடாத நோக்கத்தில் தான் இருக்கிறார்கள். எவ்வளோ கொள்ளடிக்கிறோம், திருடுறோம், யாருன்னா வரலாம். அப்படி இல்லைனாக்கா தனியாக ஆட்சி அவனும் அமைச்சிடக்கூடாது. இன்னும் வரவனும் நம்ம கூட சேர்ந்து சீட்டு ரெண்டு சீட்டை வாங்கிட்டோம் கால் கல்லாடி இருக்கணும். அந்த மாதிரி தான் அவன் பண்ணுறாங்க.
இன்னொரு விமர்சனம் வைக்கிறாங்க. என்ன சொன்னாங்கன்னாக்கா, இப்போ seemaan இதுக்கு முன்னாடிலாம் அவன் பெரியார் ஏற்றுக்கொண்டாரு, இப்போ தான் விமர்சனம் வைக்கிறாரு, இப்போ இதுக்கு முன்னாடி மாறலையா அப்படிங்கிறாங்க. மாறுறதுங்க, மாறுறதுன்னு எப்படிங்கன்னா, முன்னாடியே நம்ம இப்போ இருக்கிறோம், அறிவு இல்லாமல் இருக்கிறோம், இல்லை முன்னாடி காலத்துக்கு போக போக கலந்த காலம் ஒரு காலம் மாறுது. அப்பப்போ ஒருத்தவங்க பற்றி புரித தெரியும் போது ஒரு செய்த அட்டுழியங்கள் அணுவழியங்களும் தெரிகிறது. அப்போ வந்து மாறுதல் ஏற்பட்டு நல்லது, மாறக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் மாறலையா, நாங்கள் மாறலையா? ராஜீவ்காந்தி முன்னாடி வந்து நாம் தமிழர் இருக்கும்போது எப்படி திமுக விமர்சித்தார், இப்போ எப்படி அங்கேயே போயிட்டு நல்லவங்க பேசுகிறாரு, அதனால் மாறுதல் இல்லையா? அது உங்களுக்கு தானே பொருந்துங்கிறாங்க. மாறுதல் என்பது வளர்ச்சியடைய ஒருத்தவங்க யார் எப்படிங்க தெரிஞ்சு கொண்டு மாறுது அறிவுன்னு, அதுதான் நல்லது. கண்டதை தப்பு தப்பாக பேசிப்புட்டு, கட்ட வார்த்தையில் பேசிப்புட்டு, தமிழ் சனியாக சொல்லிவிட்டு, அதை அப்படி சொல்லிவிட்டு, தாய் இப்படி பல கேவலமான சில பேசிவிட்டு அதை மாறுதல் சொல்ல முடியுமா? அந்த காலத்தில் சொன்ன வார்த்தை இப்பயும் பொருந்தும். அது அதுக்கெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க. எதிர்கட்சியாக வந்துடக்கூடாது. இவங்க உள்ள எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டணிக்கு வந்துடணும். ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு திராவிட கட்சி ரெண்டுக்குமே ஆளுங்கட்சியாக இருப்பாங்க, கீழே வாங்கிட்டு போகணும். அதுமாதிரி இது வரைக்கும் இருந்துட்டா தொலைச்சிட்டாங்க. இத்தனை பேர் கட்சிகள்லாம் வந்தாங்க, விமர்சிப்பாங்க, சீட்டை வாங்குவாங்க, அவங்க கால்களே கடந்துட்டு போவாங்க. ரெண்டு வாங்க ஒரு சீட்டை ரெண்டு சீட்டு வாங்கிட்டு அப்படியே பழப்பு காலத்தை ஓட்டு போட்டாங்க. மக்களுக்கு ஒரு சீட் நிலமை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஜெயிக்க முடியாது, இவங்க ஆளுங்கட்சி அதிகமாக இருக்குது, பணம் இருக்குது, கொள்ளை இருக்குது, ஒரு பயந்தான் ஒரு தினமாக சுயநலமாக வாழ்ந்துட்டாங்க. அதிலிருந்து விடுபட்டு தான் தலைவர்கள் அவர்களை வந்து அவர்கள் எடுத்து கொள்கையை ஈடுபட்டு அவருடைய ஆட்சியை அமர்ந்து எப்படி சமத்துவ பெண்கள் சமத்துவம், எப்படி ஜாதி மதமற்று ஒன்றிணைத்து ஒரு அரசாங்கத்தை நிறுவனாரோ அதை வென்று அதே போன்ற ஒரு அமைப்பு கொள்கையில் அவர் வழிகாட்டியோடு எடுத்து திரும்பி செயல்படும் போது அதை வரவேற்கணும். முன்னைய காலம் பின்னைய காலம் தான், முன்னைய காலம்லாம் பார்க்கக்கூடாது, பின்னைய காலத்தில் உள்ளதெல்லாம் பார்க்கக்கூடாது. அது ஏற்றுக்கொண்ட பிறகு இவர் பாதைகள் எப்படி செல்கிறது, தமிழ் தேசிய தமிழ் மக்கள் செல்கிறது, எடுத்து அரசியல் என்ன, அதில் கருத்து இருக்குதா, அதில் தவறு சொல்லுங்கள். அவர் எடுத்த அரசியலையும் முன்னோக்கி பாதைகளையும் மக்கள் பிரச்சனை அதெல்லாம் பேசுகிறதுக்கு துப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது. தனி மனித தாக்கில் போயிடுறது, பேசும்போதே கண்டதை பேசிக்கிட்டு இருக்குது. அவர் என்ன எடுத்து அரசியல் வைக்கிறோ அதை விட்டுறது, சம்மந்தம் இல்லாமல் வேற ஒரு விஷயத்தை பேசுவது. இது மாதிரி கீழ்த்தமான செயலை செய்யணுன்றார். அதிமுக அரசு கூட இந்த மாதிரிலாம் செய்யாது. ஆனால் அவங்க இருக்கிறது ஒரு மீடியா, ஜெயா டிவி, ஜெயா ப்ளஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்க சம்மந்தப்பட்ட காரணம் தான் போடுவாங்க வஞ்சி. இந்தமாரி பல வாடகை வாயில் வச்சுட்டு பல மீடியாக்கள் வச்சுட்டு கண்டதை அவதூற பொய்யை வரப்பட்டு இந்த கீழ்த்தனமான வேலைகளை நம்ம செய்கிறதுன்னா இந்த இப்போ ஆட்சி இருக்கிற ஆட்சி அரசு தான் என்பது மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அவர்கள் எது இந்த இப்போது நீங்கள் பணத்தை வச்சு வேலை வச்சு வேணாலும் வாங்கலாம். ஒரு முறை மக்களை விழித்து கொண்டார்கள் என்றால் நீங்கள் ஒரு காலம் தப்பிக்க முடியாது. மக்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.